வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் Theethum Nandrum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற வாரம் முழுக்க நாம் இளைஞர்களுடைய அடிப்படையான சில பிரச்சனைகளை, அதாவது நாம் அவர்களுடைய உளவியல் சார்ந்த பிரச்சனைகள், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் சார்ந்த சில விஷயங்களை பற்றி பேசத் தொடங்கினோம். முக்கியமாக தொடர்பியல், கம்யூனிகேஷன், மற்றவர்களுடன் அவர்கள் பேசுவதில் அவர்களுக்குள்ள சிக்கல்கள், அதாவது தன்னம்பிக்கை குறைவு, இன்னொன்று மொழி சார்ந்த ஒரு ஆளுமை குறைவு, போதுமான சொற்கள் இல்லாமல் தடுமாறுவது, சிந்தனைகளை ஒருங்கிணைத்து பேச முடியாமல் தடுமாறுவது, இதையெல்லாம் எப்படி கடந்து வர வேண்டும் என்று என்கிற போது நாம் பேசி பேசித்தான் நம்மை வளர்த்து கொள்ள முடியும். ரமேஷ் பிரேதனுடைய ஒரு கவிதை இருக்கிறது, நாம் குழந்தைகள் பேசி பேசித்தான் பெரியவர்களாகிறார்கள் என்று. நாம் பேச வேண்டும், மனம் விட்டு பேச வேண்டும், சரளமாக பேச வேண்டும், சென்சிபிளாக பேச வேண்டும். இதெல்லாம் இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். ஒரு வெற்று அரட்டை என்பது அது பேச்சு ஆகாது. மாறாக நம்முடைய சிந்தனையை, நம்முடைய எண்ணங்களை நமக்குள்ளேயே தொகுத்து கொண்டு அதை எப்படி பிறருக்கு சொல்கிறோம் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஆற்றல். சிந்தனையை தொகுத்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நமக்கு சிந்தனைகள் தேவை. சிந்தனைகள் எங்கிருந்து கிடைக்கும்? சிந்தனைகள் நாம் படிக்கிற புத்தகங்கள், பார்க்கிற காட்சிகள், வாழ்க்கை பாடங்கள், நாம் ஆங்காங்கு சேகரிக்கிற பல்வேறு விதமான அறிவு, சீர்தூக்கி பார்க்கும் தன்மை, உண்மையையும் பொய்யையும் பிரித்தறியக்கூடிய தன்மை, இன்னொன்று ஒன்றை உள்வாங்கி அதை புரிந்து கொண்டு வெளிப்படுத்துகிற ஆற்றல், தனக்கு என்ன வேண்டும் என்பதை பற்றிய தெளிவு, அதே போல் நாம் சரியான வார்த்தைகளை நம்மை வெளிப்படுத்திக் கொள்வது. பல பேரிடம் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்பது ஒரு சரியான உணர்வை ஒரு தவறான முறையில் வெளிப்படுத்துவார்கள். இது நமக்கு பல்வேறு விதமான சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் கூட கொண்டு வரும். அதே போல் பதற்றமடையாமல் எப்படி நம்மை வெளிப்படுத்திக் கொள்வது, இதையெல்லாம் பற்றி கூட நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். நிறைய பேரிடம் இருக்கக்கூடிய விஷயம் இந்த பதட்டம் அல்லது உள்நோக்கிய தன்மை. அதை அதாவது தனக்கு தெரிந்த நெருக்கமானவர்களிடம் பேசக்கூடிய சிலவற்றை புதிய மனிதர்களிடமோ அல்லது நாம் ஒரு தேவை கருதி அணுகுகிற மனிதர்களிடமோ பேச முடியாமல் போவது, இது ஒரு பெரிய மனத்தடையாக சிக்கலாக இருக்கிறது. இன்னொன்று, ஒரு குறிப்பிட்டவரிடம் பேசுகிற போது நாம கற்பனை செய்து கொள்கிற விஷயங்கள் நம்மை தவறாக புரிந்து கொள்வார்களோ அல்லது நாம் சரியாக நம்மை வெளிப்படுத்தி கொள்ள மாட்டோமோ என்று ஏற்படுகிற அந்த தன்னம்பிக்கை குறைவு. இதையெல்லாம் ஏன் நான் உங்களிடம் பேசுகிறேன் என்று சொன்னால், இப்படி ஒரு பிரச்சனை இருப்பதே நிறைய பேருக்கு தெரியாது. இதெல்லாம் ஒரு பிரச்சனைகள் என்று கூட நிறைய பேருக்கு தெரியாது. என்ன நினைத்துக் கொள்கிறோம் என்றால், இதெல்லாம் என்னுடைய இயல்பு, என்னுடைய கேரக்டர் என்று நாம் கடந்து செல்கிறோம்.
எல்லா பிரச்சனைகளும் அங்கிருந்து தான் ஆரம்பிக்கின்றன. உண்மையில் இது என்னுடைய தனித்துவம், ஸ்பெஷாலிட்டி, நான் இப்படித்தான் என்று நாம் சொல்வதில் ஏதாவது ஒரு உண்மை இருக்கிறதா? நான் இப்படித்தான் என்று சொன்னால் அந்த நான் யார்? அதை எப்படி நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம்? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. அதாவது நாம் பிறக்கும்போது எந்த ஒரு நான், எந்த ஒரு செல்ஃபும் உருவாவது கிடையாது. நாம் வளர்கிற விதம், நம்முடைய சூழல்கள், நமக்கு இளமையில் கிடைக்கிற அனுபவங்கள், நம்முடைய உடல்நிலை, கல்வி, இப்படி பல விஷயங்கள், நாம் பழகுகிற சூழல், இது எல்லாம் சேர்ந்து தான் என்னுடைய இயல்பு என்று சொல்லக்கூடிய ஒன்றை உருவாக்கி கொள்கிறோம். அது சரியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அது வெற்றிகரமாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மனிதன் என்பவன் எப்பொழுதும் நிரந்தரமாக செதுக்கப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சிற்பம். அந்த சிற்பம் ஒருபோதும் முடிவடைவதே கிடையாது. ஆனால் ஒரு கட்டத்தில் நாம் முடிவு செய்து கொண்டு விடுகிறோம், இதுதான் என்னுடைய இயல்பு, இதுதான் என்னுடைய கேரக்டர் என்று. நாம் மற்றவர்களுடைய கேரக்டரை புரிந்து கொள்வதற்கு முன்பாக நம்முடைய கேரக்டரை எப்படி புரிந்து கொள்வது, நம்முடைய இயல்பை எப்படி புரிந்து கொள்வது? நாளை நிகழ்ச்சியில் நாம் இதை பற்றி பேசலாம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.